Ungal Manmagan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பூமியில் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் தொடர்ந்து சுவாசம் செய்து கொண்டிருப்பதற்கு முக்கியமான இந்த இயற்கை அன்னையையும் பூமி தாயையும் அதற்கு முக்கிய அதற்கு முன்னால் நமக்கு சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் வகையிலும் வருகின்ற தை முதல் நாளில் பொங்கல் திருநாளை நம்ம கொண்டாடுகிறோம். ஆடியில் விதைத்து தையில் அறுவடை செய்து புதிய நெற்களை விவசாயம் செய்த விவசாயி அதில் புதிய நெல், புதிய கரும்புகள், சர்க்கரை, புதிய மண்ணால் மண்ணில் விளையக்கூடிய கிழங்குகள் இத்தனையும் காய்கறிகள் இத்தனையும் சூரிய பகவானுக்கு படையலிடுவதில் தை திருநாள் நம் பொங்கலாக இந்த இயற்கைக்கு நன்றி செலுத்தும் வகையில், சூரியனுக்கு நன்றி செலுத்தும் வகையில் கொண்டாடப்படுகிறது. அப்படி கொண்டாடப்படுவதில் அனைத்து விளைவித்த பொருள்களும் புதிய பொருள்கள், அதே மாதிரி மண்ணால் ஆன மண் பானை, மண் அடுப்பு, மண் சட்டி அப்படி என்று பொங்கல் வைப்பதற்கு மிக பிரதானமாக இருப்பது இந்த பொருட்கள். இன்றைக்கும் தமிழர்களால் தொடர்ந்து கொண்டாடப்படக்கூடிய பல பண்டிகைகள் மிக முக்கியமான பண்டிகை பொங்கல் பண்டிகை. அது தமிழ்நாடு மட்டுமல்லாமல், இந்தியா மட்டுமல்லாமல் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகள் நிறைய நாடுகளில் பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகிறது. கொண்டாடப்பட்டாலும் நம்முடைய அடுத்த சந்ததியினருக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் இந்த கலாச்சாரத்தை தொடர்ந்து சொல்ல வேண்டியது இருக்குது. ஆனாலும் நாகரிகம் வளர்ந்து விட்டதுங்கிற அடிப்படையில் இன்றைக்கும் பொங்கல் வைப்பதில் இன்னும் சில பேர் நகரப்புறங்களில், கிராமப்புறங்களில் மண்பாண்ட பொருட்களை, காய்கறி மண்பாண்ட பொருட்களை வாங்காமல் செங்கல் வைத்து ஒரு பொங்கல் பானையை வைத்து பொங்கல் வைப்பதில் பார்க்க முடிகிறது. இந்த வீடியோ மூலம் நான் கேட்டுக்கொள்வது, வருகின்ற காலங்களில் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு மண்ணால் ஆன அடுப்பு வாங்கணும், ஒரு மண் பானையை வாங்கணும், ஒரு புதிய மண் சட்டி வாங்கணும். அப்போ பொங்கல் வைக்கணும், காய்கறிகளை கூட்டு வைக்கணும், அதே மாதிரி பனங்கிழங்கு வாங்கி நம்ம பொங்கல் வைக்கணும். அதற்கப்புறம் நம்ம ஜல்லிக்கட்டு அப்படின்னு பொங்கல் வந்து ஒரு தை திருநாளில் முதல் நாள் பொங்கல், மறுநாள் மாட்டுப் பொங்கல், அதுக்கப்புறம் நம்முடைய வந்து விவசாயத்திற்கு உதவியாக இருந்த அந்த கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் வகையில் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி நம்முடைய பாரம்பரிய அந்த கலாச்சாரமான ஜல்லிக்கட்டு நடத்தப்படுகிறது. இதையெல்லாம் நம்முடைய சந்ததிகளுக்கும் குழந்தைகளுக்கும் தொடர்ந்து நமக்கு முன்னோர்கள் இன்றைக்கு வரைக்கும் உலகம் தோன்றி பல லட்சம் ஆண்டுகளாக சொல்லப்பட்டு வந்த விஷயத்தை நாமளும் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு. அதில் குறிப்பாக மண்பாண்ட தொழிலாளர்களை தொடர்ந்து அந்த அடுப்புகளை வாங்கணும், பானையை வாங்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த முக்கியமாக இந்த பதிவு. அதையெல்லாம் மறந்து விட்டோமோ அப்படிங்கிற ஒரு அக்கறையோடு ஞாபகப்படுத்தும் வகையில் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. எனவே வரக்கூடிய காலங்களில் நேயர்கள் மண்ணாலான அடுப்பை வாங்கி மண் பானையில் பொங்கல் வைத்து மண் சட்டியில் புதிய காய்கறிகளை சமையல் செய்து, கூட்டாக சமையல் செய்து நமது குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ஒவ்வொருத்தரும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் என்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது Ungal Manmagan. நன்றி.